தலைவரே, எதுக்கு தலைவரே ஒரு ஓட்டுக்கு 5000 ரூபா கொடுக்குறீங்க? பூரா பயல்களும் உங்ககிட்ட ரூபாயை வாங்கிட்டு உங்களுக்கு ஓட்டு போடாம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க தலைவரே?
<laughs> அடே, நாங்களா என்ன இந்த காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்கள மாதிரி முட்டா பயல்கன்னு நினைச்சியா?
என்ன சொல்ல வரீங்க தலைவரே, புரியலையே.
<laughs> அடே, இப்போ அவன் ஓட்டு போட வாங்கின ரூபாயை வச்சு என்ன பண்ணுவான்?
பெருசா என்ன பண்ணிட போறான் தலைவரே, டாஸ்மாக்ல போய் குடிப்பான்.
அந்த பார் யாரோடது?
நம்மளோடது.
ஓட்டுக்கு வாங்கின 5000 ரூபாய ஒரே நாள்ல குடிச்சு தீக்கிற பயல்கள் நம்ம நாட்டுல தான் இருக்காங்க. மொத்த காசுக்கும் குடிச்சு முடிச்சிட்டான்னு வை, மறுநாள் என்ன செய்வான்?
வேற என்ன செய்வான், மறுநாளும் குடிக்க தான் போவான்.
ரொம்ப கரெக்டா சொன்ன. அவங்க தான் குடிக்கிறத நிப்பாட்டிட்டாலே தெளிஞ்சிருவாங்களே. அவங்கெல்லாம் தெளிஞ்சிட்டாங்கன்னா நமக்கு நல்லது இல்லைல்ல.
ஆமா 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 ஆமா.
எப்படியும் குடிச்சு குடிச்சு குடல் வெந்து போய் எங்க போவான்?
வேற எங்க, பரலோகம்தான்.
அதுக்கும் முன்னாடி எங்க போவான்?
ஹாஸ்பிட்டலுக்கு போவான்.
அந்த ஹாஸ்பிட்டல் யாரோடது?
நம்மளோடது தான்.
ஒருவேளை அவன் குடிக்காதவனா இருந்தானா அந்த 5000 ரூபாய் எடுத்துட்டு போய் அவன் பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ ஃபீஸை கட்டுவான். அந்த ஸ்கூலும் காலேஜும் யாரோடது?
நம்மளோடது.
அப்படியே இல்லைன்னு வை, அந்த காசை எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க துணிக்கடைக்கு போவான். அந்த துணிக்கடை யாரோடது?
நம்மளோடது தான்.
ஒருவேளை அவங்க அதையும் பண்ணலன்னு வை, படம் பாக்குறதுக்காக தேட்டருக்கு போவான். அந்த தேட்டர் யாரோடது?
அப்சல்யூட்லி நம்மளோடது தான்.
அப்படியும் இல்லாம அவன் ரொம்ப கஞ்ச பயலா இருந்தான்னா வீட்டுல டிவி பாக்குறதுக்கு அட்லீஸ்ட் ரீசார்ஜ் பண்ணுவான். அந்த கம்பெனி யாரோடது?
நம்மளோடதே தான்.
<laughs> கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார்னு சொல்றது மாதிரி நம்மளும் எல்லா இடத்துலயும் இருப்போம். ஸோ அந்த ஒவ்வொரு 5000 ரூபாய் பணமும் எங்க சுத்தினாலும் கடைசியில நம்ம கிட்ட தான் வரும். என்ன இடையில கொஞ்ச நாள் அவன்கிட்ட இருக்கும், அவ்வளவுதான்.
<laughs> அப்போ இவங்க பணம் வாங்காம ஓட்டு போடணும்னு எப்ப நினைக்கிறாங்களோ அப்பதான் இவங்களும் திருந்துவாங்க, இந்த நாடும் திருந்தும். அப்படிதானே தலைவரே?
<laughs> அதேதான், இவங்க திருந்தாத வரைக்கும் நம்ம வண்டி ஓடிட்டே இருக்கும்.
<laughs>
<laughs>